நாம் இப்போ பார்க்க போகிறது சாமியார்களை பற்றி. சாமியார்கள் எப்படி உருவாகுறாங்க, சாமியார்களுடைய உருவாக்கத்துக்கு அப்புறம் அவங்களுடைய செயல்பாடு என்ன அப்படின்றத சில சில விஷயங்களாக வச்சு பார்க்க போகிறோம். இதில் நம்ம முதல் பார்க்க போகிறது ஆறாவதாக இருக்கக்கூடிய ஒரு சாமியார். அந்த சாமியார் திருச்சிக்கு ரொம்ப புகழ் பெற்றவங்க. அந்த திருச்சியோட புகழையே வந்து நிலைநாட்டக்கூடிய ஒரே ஒரு தன்மை அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அவங்களுடைய பெயர்லேயே அது சேர்ந்து இருக்கும். அவங்களுடைய ஆட்டத்தையும் அவங்களுடைய நடவடிக்கையும் பார்த்து எவ்வளோ பேர் வாயை பொளந்து கிடக்குறாங்க இன்னமும். அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய சாமியாரை இது வரைக்கும் மற்ற இடங்கள்ல பார்த்துருக்காங்களான்னு தெரியல. அந்த சாமியாரை கொஞ்சம் நீங்களும் பார்த்துட்டு வாங்க. அந்த சாமியார் என்னென்ன செய்கிறாங்கன்றதையும் இடையில பார்த்துட்டே வாங்க. இப்போ நீங்கள் பார்த்த சாமியார் மீண்டும் பரவச நிலை அடைஞ்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் இதோ உங்களுக்காக.
எப்படி ஆட்டம் நல்லா இருக்கா?
அடுத்தது நம்ம பார்க்க போகிற சாமியார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய நாடக கலைஞர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு புகழ் பெற்றவர். அவருடைய லீலைகள்லாம் ஏகப்பட்ட லீலைகள். அதில் அவர் ஆடிய சாமி ஆட்டமும் ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலைகளும் அவருடைய மனைவியே நிறையா சொல்லியிருக்காங்க. அந்த சாமியாரையும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுவோம்.
காளி இப்ப நீங்க முடிச்சுட்டு பாப்பீங்க. காளி வரும்போது எனக்கு நாக்குல இருந்து ரத்தம் வரும், வந்துகிட்டே இருக்கும். ஒரு 10 மணி நேரம் 10 மணி ஒரு மனிதனுடைய உடல்ல எவ்வளவு ரத்தம் இருக்கும்? லிட்டர் ரத்தம் இருக்கும். சரி, நான் ஒரு 10 மணி நேரம் ஆடுறேன், நீங்க வேணா வீடியோ எடுத்துட்டே இருங்க.
சரி சாமி.
10 மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு 1 லிட்டர் ரத்தம் வந்துட்டே இருக்கும். அப்ப 10 மணி நேரத்துக்கு 10 லிட்டர் ரத்தம். அப்ப டெய்லி நான் ஆடுறேன். காளி, காளியோடைய இது என்ன? அகோரமான தோற்றம், எலும்பு கூடு மாலை, முண்டை மாலை போட்டிருப்பா.
ஆமா.
கை காலை கட்டியிருப்பா, நாக்குல இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட உடஞ்சிட்டே இருக்குமா?
ஆமா.
இப்ப நீங்க பாப்பீங்க ரியலா.
இருங்க, போயிடாதீங்க. இந்த சாமியாரை பற்றிய முக்கியமான விஷயங்களை அவருடைய மனைவியே சொல்லியிருக்காங்க. அதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த வீடியோக்கு போவோம்.
கத்தியை வச்சு எங்களை கத்தியை வச்சுட்டு எங்கிட்ட ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பேசி எனக்கு பயமாக இருந்துச்சு ரொம்ப.
ம்.
ஐயோ எந்த நேரத்தில் எது நடக்குமே தெரியாது அப்படின்னு.
குழந்தைங்க வேற.
அப்புறம் பொறுமையாக போயிட்டு அன்றைக்கி நைட் பல நாள் அவங்களுக்கு வந்து அந்த குடிப்பழக்கம் இருக்கிறதுனால குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு.
அதுக்கப்புறம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு வீட்டில் ரொம்ப ஃபைனலாக அந்த ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி ஃபைனலாக வந்து அவங்க ரொம்ப, அதாவது ஒரு கடந்த ஒரு 3 மாசமா ஏதோ ஒரு பிளான் மைண்டில் ஏதோ ஒரு பிளான்ல இருக்கிறாங்க. என்னை விட்டுட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு என் மேலே குத்தம்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் அவங்க வந்து அவங்க ஃபேமிலி சைடு போயிட்டு இந்த மாதிரி ஆன்மீக கோயில் கட்டலாம், அந்த மாதிரி போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல். ஏன்னா என்கிட்ட இருந்தால் குடிக்க முடியாது, ஒரு பொண்ணுங்கிட்ட தவறாக பேச முடியாது, அந்த மாதிரிலாம் நான் இப்போ நோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
இவர் ஆடிய ஒரு ஆட்டத்திற்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட ஒரு வீடியோ பார்த்தேன் நான். உண்மையிலே மிரண்டுட்டேன். நீங்களும் பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஒரு சாமியார் டிவியின் புகழ். டிவியில் ரொம்ப பிரபலமான ஒருத்தவங்க. அவங்க இந்த மடம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அவங்களுடைய டிவி வீடியோக்கள் ஷோக்கள்லாம் நிறைய அதிகமாக பாப்புலர் ஆச்சு. அவங்க வந்து இப்போ ஆசீர்வாதம் கொடுப்பாங்க பாருங்க.
கர்ம வினைங்கிறது ஒவ்வொரு மனிதனையும் சேர்ந்ததா இல்ல குடும்பத்துல ஒருத்தரை சேர்ந்ததா?
ஒவ்வொரு தனி மனிதனா சேர்ந்தது. இப்போ உங்க கர்ம வினை உங்களை மட்டும் சேர்ந்தது தான், உங்க குடும்பம் சார்ந்தது வராது.
ஒவ்வொரு தனி மனிதனையும் அப்படிங்கும்போது ம்
அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்க அனுபவிக்கிறது.
ம்.
மேடம் வீடு கொடுத்துட்டு வந்தாங்க, வாடகை வந்துச்சு. எனக்கு என்ன இருக்கு மேடம்?
நீ இத பத்தி நீ பேசாத.
நான் வாழ்றதுக்கு
இத நீ பேசாத. இத நீ பேசாத.
வெக்கமா இல்ல?
வெக்கமா இல்ல உனக்கு பேசுறதுக்கு?
வெக்கமா இல்ல உனக்கு?
அவ புருஷனை எடுத்துட்டு நீ பேசுற.
நீ எதுக்கு என்கிட்ட பேசுற?
நீ உன் புருஷன் இல்ல, உனக்கு உன் புருஷன் போ.
அறிவில்ல? பார்த்து தானே நிக்கிற. உன் புருஷன் என்ன புடிச்சு
ஏங்க இங்க பாருங்க, ஓவரா பேசுறாங்கங்க.
என்ன ஓவரா என்ன பேசுறாங்க? என்ன ஓவரா பேசுறாங்க?
உண்மையிலே இவ்வளவு தூரம் கரடியே காரி துப்புன லெவலுக்கு போனதுக்கு அப்புறமும் இன்னமும் ஆசீர்வாதம் வழங்கிக்கிட்டு இருக்காங்கன்னா அது ஒரு சிலரால் மட்டும்தான் முடியும்.
நீங்க என்ன நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கேன் எல்லாமே உணர்ந்தாதான் தெரியும். உணரலைன்னா உங்க அறிவாலைலாம் இதை புரிஞ்சுக்கவே முடியும்.
உண்மையாகவே இந்த அறிவுக்கு எட்ட மாட்டேங்குது. நிறைய பேர் இந்த அறிவுக்கு எட்டாம தான் தெரிகிறோம். எப்பட்றா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்த சாமியாரை பார்ப்போமா?
பெத்த தாய் எடுத்து போய் நியூஸ்ல போடு. உன் பெத்த தாய் உன்னை எப்படி பெத்தான்றது எடுத்து போடு. உன் அக்கா தங்கச்சிங்க எப்படி குழந்தை பெத்தாங்கன்னு எடுத்து போடு. அதை போய் செய்டா.
இதுக்கான பலனை நீ கண்டிப்பா அனுபவிக்குவ.
இப்படி வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசியதன் விளைவாகத்தான் தற்போது முத்தசாமியார் கீதா சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார்.
இந்த சாமியார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு குடும்பத்திலேருந்து மிஸ் ஆன ஒருத்தர் வேலைக்கு போனவர் திருப்பியே வரலன்னு சொல்லி ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவர் ஒரு இன்ஸ்டாகிராம் வீடியோ மூலமாக சிக்கியிருக்காரு. கடைசியில் பார்த்தா அவர் இருந்த இடம் ஒரு மடம். அந்த மடத்தில் போய் பார்க்கும்போது அவர் ஒரு அடிமையாட்டம் இருந்திருக்காரு. அதாவது அவங்களுக்கு சேவை செய்கிறதுக்காக வச்சுருந்துருக்காங்க. அது விஷயமா போய் பேரண்ட்ஸ் கேட்கும்போது அடிக்கடி பிரச்சனையாகி பெரிய லெவலில் பஞ்சாயத்தாகி இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே இருக்காங்க. இதுதான் விஷயம். அந்த அம்மா இவங்க தான். இப்போ வரைக்கும் நீங்கள் பார்த்த சாமியார்கள்லாம் சும்மா பேக்கேஜ் தான். இப்போ நீங்கள் பார்க்க போகிற சாமி தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ஹையஸ்ட்டு வேர்ல்டு ஃபேமஸ்ன்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து ஒரு செல்லப்பிள்ளை, அதாவது தமிழகத்தின் செல்லப்பிள்ளைன்னு சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்து உண்மையிலேயே பெரிய எதிர்காலம் இருக்கதா நிறைய விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எப்படியும் கொஞ்ச நாளில் இவங்களுக்கு இருக்கிற டாப் 1 இடம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த ஒன்றாவது யாருன்றதை இப்போ பார்த்துடலாமா?
வீடு காத்த பேச்சு ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கரை பாண்டி அங்காளம்மா செங்காளம்மா ஒத்தாட்டா. வீடு காத்த பேச்சு ராக்காச்சி.